அன்பான மக்களே, இன்றைக்கி ஒரு சூப்பர் நியூஸுங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளோட தாத்தா வந்து விஜய் கூட வந்து இன்றைக்கி ஷூட் இருக்குது. தாத்தாவுக்கும் விஜய்க்கு இன்றைக்கி ஷூட் இருக்குது. ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட் தான் இது. இன்றைக்கி ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்டு எங்கன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, காவேரி வீடு, நதி ஃபேமிலி இருக்குல்ல, ம மகாநதி ஃபேமிலி இருக்காங்க பார்த்தீங்களா, அங்கே வந்து விஜய் இருக்கார். அங்கே தாத்தா வந்து வந்திருக்காரு. தாத்தாவுக்கும் அங்கே விஜய்க்கும் கான்வர்சேஷன் இருக்குது. என்ன ஏதுன்னு சொல்லி தெரியல. பார்க்குறதுக்கு சும்மா வந்தாரா இல்லை வேறு ஏதாவது டிஸ்கஷன் போகுதா அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனால் ஏதோ பெருசாக சம்பவம் பண்ணியிருக்காங்க நம்ம பாய்ஸ் அப்படின்றது மட்டும் தெரியுது. நிறைய ஷூட்டிங் அப்டேட்லாம் நம்ம பார்க்கும்போது ஏதோ பெருசாக பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது மட்டும் தெரியுது. அதுதான் தாத்தாவுக்கு தெரிய வந்து அவர் இங்கே வந்திருக்காரா இருக்கும். இல்லைன்னா வந்து பார்த்தீங்க அப்படின்னா பசு நம்ம அன்பு இவங்கெல்லாம் ஏதோ பண்ணியிருக்காங்க, அதை பற்றி பேசுறதுக்காக கூட வந்திருக்கிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. எதுவாக இருந்தாலும் சரி, ஆனால் இன்றைக்கி தாத்தா நதி வீட்டில் வந்து ஷூட் பண்ணிகிட்ருக்காங்க. தாத்தாவுக்கு இன்றைக்கி ஷூட் இருக்குது அப்படிங்கிறது மட்டும்தான். விஜய் இருக்கார், பயங்கர ஹாப்பியாக இருக்கார், பயங்கர சந்தோஷமாக இருக்கார். பார்க்கும்போது பயங்கர ஹாப்பியாக இருக்குங்க. அப்கமிங் என்ன நடக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம், சரிங்களா?